வணக்கம் நண்பர்களே. நமது ஒரு நாளின் துவக்கம், அதாவது அதிகாலை பொழுது, நம்மோட முழு வாழ்க்கையின் போக்கையும் தீர்மானிக்கக்கூடியது. சில சமயங்கள்ல அறியாமையால நாம செய்யற சில காலை நேர தவறுகள் நம்முடைய வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்திற்கும் பெருந்தடையா அமைஞ்சிடுது. காலையில எழுந்த உடனே சில செயல்களை தவிர்க்கணும்னு நமது சாஸ்திரங்கள் தெளிவா சொல்லிருக்கு. அந்த தவறுகளை நாம திருத்திக்கிட்டா வாழ்க்கையில வெற்றி நம்மள தேடி வரும். நீங்க எப்பவாவது யோசிச்சதுண்டா, ஏன் ஒரு மனுஷன் தன்னோட ஆயுள் முழுதும் ஏழ்மையோட போராட வேண்டியிருக்கு? அதே சமயம் இன்னொருத்தரோ மிக குறுகிய காலகட்டத்துல வறுமையின் பிடியிலிருந்து விடுபட்டு பெரும் செல்வந்தரா மாறி போறாரு. இதோட பின்னாடி இருக்கிற ரகசியம்தான் என்ன? அன்பர்களே, ஒரு மனுஷன் தொடர்ந்து ஏழ்மையில் இருப்பதற்கு 4 முக்கிய காரணங்கள் இருக்கு. இந்த 4 தவறுகளையும் ஒருவன் காலையில் எழுந்த உடனே செய்யறதுனால அவனது இல்லத்துல அன்னை மகாலட்சுமியினோட அருள் இல்லாமல் தடுக்கப்படுது. ஆனா இந்த 4 பழக்கங்களையும் ஒருவன் மாத்திக்கிட்டா அவன் செல்வந்தன் ஆவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இது உங்களுக்கு தெளிவா விளங்க வைக்க ஒரு அற்புதமான கதைய சொல்ல போறேன். ஆனா உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த கதைய பாதியில நிறுத்திட்டு செல்ல வேண்டாம். ஏன்னா அரைக்குறையா பெறும் ஞானம் நஞ்சுக்கு ஒப்பானது. இதை கேட்ட அன்னை லட்சுமி கூட, சுவாமி உங்க கதையை கேட்க ஆவலா இருக்கேன், இறுதி வர முழு கவனத்தோட கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. எனவே நீங்களும் இந்த கதைய இறுதி வர கவனமா கேளுங்க. பகவான் மகாவிஷ்ணு புன்னகையோட அந்த ஞான கதைய கூற தொடங்குறாரு. அவர் சொல்றாரு, தேவி, வெகு காலத்துக்கு முன்னாடி ஒரு அழகிய கிராமத்துல ஒரு பெரும் ஞானியோட ஆசிரமம் இருந்தது. வாழ்க்கையோட ஆழமான ரகசியங்களை கூட எளிமையா விளக்கும்படி அவருடைய திறன் இருந்ததுனால அவர் ரொம்பவே மதிக்கப்பட்டாரு. நாட்டினோட பல பகுதிகள்ல இருந்து மக்கள் தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண அவரை தேடி வந்தாங்க. அதே கிராமத்துல ராமு அப்படிங்கிற ஒரு ஏழை உழவன் தன் மனைவி சீதா மற்றும் 2 பிள்ளைகளோட வாழ்ந்து வந்தான். ராமுவின் வாழ்க்கை துன்பங்களால் மட்டுமே சூழப்பட்டிருந்தது. அவனிடம் இருந்த நிலமும் பாறைகளும் முட்புதர்களும் நிறைஞ்சு விவசாயத்திற்கு ஏற்றதா இல்ல. அவனும் தன்னால முடிஞ்ச வரைக்கும் உழைச்சான். ஆனா ராமுட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அவன் எப்போதுமே காலையில தாமதமா விழிப்பான். எந்த ஒரு திட்டமிடலும் இன்றி நாளை தொடங்குவான். பெரும்பாலான நேரங்கள்ல சோம்பேறித்தனத்தால தன்னுடைய வேலைகளை பிறகு பாத்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுடுவான். இதன் விளைவா பயிர்களை சரியான நேரத்துல விதைக்கவோ பராமரிக்கவோ முடியல. அதனால அவனுக்கு தொடர்ந்து நஷ்டம் ஏற்பட்டது. அவன் மனைவி சீதாவோ ரொம்பவே சுறுசுறுப்பானவ. காலையிலேயே எழுந்து தண்ணீர் இறைக்கிறது, குழந்தைங்களை பள்ளிக்கு தயார் செய்யறது, உணவு சமைக்கிறது, இப்படி வீட்டோட அத்தனை பணிகளையும் கவனிப்பா. தன் கணவன் ராமுவோட வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் வரணும் அப்படின்னு அவ ரொம்பவே விரும்பினா. ஆனா ராமுவோ தன்னுடைய பழக்கங்களை மாற்றிக்கொள்ள தயாரா இல்ல.
அவங்களோட வீடு மழை காலத்துல ஒழுகுற ஒரு சிறிய மண் குடிசை. மழை பெய்யும் நாட்கள்ல சீதாவும் பிள்ளைகளும் வீட்டின் ஒரு ஓரத்துல நடுங்கி ஒதுங்கி உட்கார்ந்திருக்க வேண்டியதா இருக்கும். மகளுக்கு பள்ளியில சேர்க்கிற வயது வந்தும் கூட அதுக்கான பணம் அவங்க கிட்ட இல்ல. மகனும் அடிக்கடி நோய்வாய்ப்படுறான். இத பார்த்த ஊரார் சிலர் ராமுவை சோம்பேறி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ராம விரக்தியோட உச்சத்துல இருந்தா ஒவ்வொரு இரவும் என் வாழ்க்கை எப்பதான் மாறும் அப்படின்னு தனக்கு தானே கேட்டுப்பான். ஆனா விடிஞ்சதும் மீண்டும் அதே பழைய சோம்பல் வாழ்க்கை தொடரும். ஒரு நாள் அந்த ஞானி அருகில் இருக்கிற ஆசிரமத்துல தங்கி மக்களோட குறைகளை தீர்த்து வராரு அப்படிங்கிற செய்தி கிராமம் முழுசும் பரவிச்சு. இதை கேட்ட சீதா, நீங்க அவர்கிட்ட போயிட்டு வாங்க, அவர் நிச்சயம் ஒரு நல்ல வழி காட்டுவார் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ராமுவை வற்புறுத்துறா. முதல்ல தயங்கினாலும் மனைவியோட வற்புறுத்தலால ராமு அந்த ஞானிய பார்க்க புறப்படுறான். ஆசிரமத்தை அடைஞ்ச ராமு ஞானிய வணங்கி தன்னுடைய வறுமை நிறைந்த வாழ்க்கையும் துன்பங்களையும் விவரிக்கிறான். மகானே, நான் கடுமையா உழைக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில துளி கூட இன்பம் இல்ல அப்படின்னு வேண்டான். ஞானி புன்னகைக்கிறாரு. அவர் சொன்னாரு, ராமு, வறுமைங்கிறது பணம் இல்லாத நிலைமை மட்டும் இல்ல, அது ஒரு மனநிலை, நம்மளுடைய பழக்க வழக்கங்களின் வெளிப்பாடு. உன்னை என்னன்னைக்கும் ஏழையா வச்சிருக்கக்கூடிய அந்த 4 பழக்கங்கள் உன்கிட்ட இருக்கு, அதை நீ விட்டுட்டா உன்னுடைய விதியே மாறிடும் அப்படின்னு. உடனே ராமுவும் ஆர்வத்தோடு கேக்குறான், சுவாமி தயவு செஞ்சு அந்த 4 பழக்கங்கள் என்னன்னு எனக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு. முதல் பழக்கம் சோம்பல் மற்றும் காலதாமதம். ஒருத்தர் காலையில விழித்து எழும்போதே சோம்பலோட தன்னுடைய நாளை முறையா தொடங்கல அப்படின்னா அவர் வாழ்வுல எப்போதும் பின்தங்கியே இருப்பாங்க. இதை உனக்கு ஒரு கதை போல விளக்குறேன். ஒரு மன்னன் தன் குடிமக்களுக்கு விடியலின் முக்கியத்துவத்தை உணர்த்த விரும்பினான். ஒரு நாள் சூரியன் உதிக்கும் முன்பே தன் அரண்மனை வாசல்ல ஒரு புதையலை போல தங்க நாணயங்களையும் ரத்தினங்களையும் பரப்பி வச்சான். யார் வேணும்னாலும் அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா பெரும்பாலான விவசாயிகள் தங்களுடைய சோம்பேறித்தனத்தால தாமதமா எழுந்தாங்க. அவங்க அரண்மனைக்கு போனபோது அந்த புதையல் ஏற்கனவே காலியாயிருந்தது. அதிகாலையில் எழுந்து உழைக்கும் பழக்கமுடைய ஒரு வயசான விவசாயி மட்டுமே அந்த பரிசை எடுத்திருந்தாரு. இதை கண்ட மன்னன் சோம்பலுடையவன் வாழ்வில் கிடைக்கும் பொன்னான வாய்ப்புகளை இழந்து விடுவான் அப்படின்னு அனைவருக்குமே அறிவுரை சொன்னாரு. ராம சொல்றான், நான் காலையில தாமதமா எழுந்துக்கிறத ஒப்புக்கிறேன் அப்படிங்கிறான். ஞானி அவனை ஆசீர்வதிச்சு வெற்றிக்கான முதல் படி அதிகாலை பழக்கங்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. இரண்டாவது பழக்கம் எதிர்மறை எண்ணங்கள். ஒரு மனுஷன் காலையில கண் விழிக்கும் போதே கவலை, பயம், விரக்தி போன்ற எண்ணங்களோட நாளை தொடங்கினா அவனுடைய ஆற்றல் முழுவதும் சிதைஞ்சிரும். அதுக்கு இன்னொரு கதையை சொல்றாரு. ஒரு வணிகன் தன்னுடைய வியாபாரம் நலிவடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞானி கிட்ட முறையிடுறாரு. ஞானி கேட்டாரு, காலையில விழிச்சதும் உன்னோட மனசுல தோன்ற முதல் எண்ணம் என்ன அப்படின்னு கேட்க வணிகன் சொல்றான், இன்னைக்கு வியாபாரத்துல நஷ்டம் வருமோ அப்படிங்கிற கவலை தான் எனக்குன்னு. ஞானி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, உன்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னுடைய செயல்களை முடக்குது. ஒவ்வொரு நாள் காலையும் எனக்கு இது அற்புதமான நாள் அப்படின்னு நம்பி மகிழ்ச்சியோட உன்னுடைய வேலையை ஆரம்பி அப்படிங்கிறாரு. வணிகமா அந்த அறிவுரையை ஏற்றுக்கிறான். சில நாட்கள்லயே அவனுடைய வியாபாரம் மீண்டும் செழிக்க தொடங்குது.
இது கேட்ட ராமு, ஆமா, நான் காலையில எழுந்த உடனே என்னுடைய பிரச்சனைகளை பத்தி தான் நான் யோசிக்கிறேன், இனி அதை நான் மாத்திக்க முயற்சி செய்யறேன் அப்படின்னு உறுதியளிக்கிறான். மூன்றாவது பழக்கம் ஒழுக்கமின்மை. ஒரு மனுஷன் தன்னோட நேரத்தையும் பணிகளையும் முறையா திட்டமிட்டு செய்யலைன்னா அவனுடைய கடின உழைப்புக்கு பலன் கிடைக்காது. ஞானி இன்னொரு கதையை சொல்றாரு. ஒரு சீடன் தன் குருவிடம், குருவே, வாழ்வில் வெல்வது எப்படி அப்படின்னு கேட்க, ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து தியானம் செஞ்சு அன்றைய பணிகளை திட்டமிடு அப்படிங்கிறாரு. சீடன் சில நாட்கள் அதை பின்பற்றி பார்க்கறான். பின்னர் சோம்பலால அதை விட்டுடுறான். குரு அவனை அழைச்சு, வெற்றி என்பது கடின உழைப்பால் மட்டும் வருவதில்ல, அது தொடர்ச்சியான மற்றும் ஒழுக்கமான முயற்சியால் மட்டுமே சாத்தியம். நீ நேரத்தை மதிக்கல அப்படின்னா நேரம் ஒன்ன மதிக்காது அப்படின்னு சொல்றாரு. சீடன் தன்னுடைய தவறை உணர்ந்து ஒழுக்கத்தை கடைபிடிச்சு தன்னுடைய இலக்கை அடையறான். இப்ப ராமு சொல்றான், நான் என் வாழ்வுல ஒழுக்கமின்றி தான் இருக்கிறேன், இனி திட்டமிட்டு நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்றான். நான்காவது பழக்கம் நிலைத்தன்மையின்மை. ஒருவர் ஒரு செயலை தொடங்கி அதை முழுமையா முடிக்காம இன்னொரு செயலுக்கு தாவினா அவரது வாழ்க்கை ஒருபோதும் முழுமையடையாது. இதுக்கும் ஞானி ஒரு கதை சொல்றாரு. ஒரு அழகான பூந்தோட்டத்தை உருவாக்க ஆசைப்பட்டான். தினமும் ஆர்வத்தோட புது செடிகளை நட்டான். ஆனா ஏற்கனவே நட்ட செடிகளுக்கு தண்ணீர் ஊத்தி பராமரிக்க தவறிட்டான். சிறிது காலத்துல அத்தனை செடிகளும் காஞ்சு போச்சு. அவன் வருத்தத்தோட நான் ஏன் வெற்றி பெறல அப்படின்னு கேட்க ஞானி சொல்றாரு, நீ தினமும் புதிதாக தொடங்கினா, ஆனா தொடங்கின எதையுமே நீ முடிக்கல. தொடர்ச்சியா கவனம் இல்லாம கனவுகள் ஒருபோதுமே நனவாகாது. ராமு, இனிமே நான் தினமும் தொடங்கும் வேலைய முழுமையா முடிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்குவேன் அப்படின்னு சொன்னான். ஞானி ராமுவுக்கு கற்றுக் கொடுத்த இந்த 4 மந்திரங்கள், அதாவது அதிகாலையில் எழுதல், நேர்மறையான சிந்தனை, ஒழுக்கமான வாழ்க்கை, தொடங்கியதை முடிக்கும் நிலைத்தன்மை. ராமு அந்த அறிவுரைய வேத வாக்கா ஏத்துக்கிறான். அவனது வாழ்க்கை அடியோட மாறுது. அதிகாலையில எழுந்து இறைவனை வணங்கி நாளை தொடங்கினான். நேர்மறை எண்ணங்கள் அவனுக்கு புதிய உத்வேகத்தை அளித்தன. ஒழுக்கத்துடன் தன்னுடைய நிலத்தில் உழுதான். ஒவ்வொரு வேலையையும் முழுமையாக முடித்தான். மெல்ல மெல்ல அவனுடைய வறண்ட நிலம் பசுமையா மாறுச்சு. விளைச்சல் பெருகியது, வருமானமும் அதிகரிச்சது. தன் குழந்தைகளை பள்ளியில சேர்க்கிறான். சிதைந்த வீட்டை சீரமைக்கிறான். தன் மனைவி சீதாவுக்காக ஒரு மாவு அரைக்கும் இயந்திரத்தையும் வாங்கித் தரான். கிராம மக்கள் ராமுவின் இந்த மாற்றத்தை கண்டு வியக்கிறாங்க. ஒரு காலத்துல சோம்பேறி அப்படின்னு அழைக்கப்பட்ட ராமு இப்போது அனைவருக்கும் ஒரு முன்மாதிரியாக மாறினான். வறுமையிலிருந்து விடுபட்டது மட்டும் இல்லாம மன அமைதியும் ஆத்ம திருப்தியும் அவனை அடைந்தான். ஆனா அன்பர்களே, கதை இத்தோட முடியல. சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ள மேலும் சில செயல்கள் இருக்கு. இவற்றை மக்கள் காலையில் எழுந்தவுடன் அறியாமலேயே செய்யறாங்க. ஆனால் அவை நமது முன்னேற்றத்திற்கு தடையா அமையும். அவை என்னென்னு பார்க்கலாம்.
முதல்ல கண்ணாடியை பார்ப்பது. பலர் காலையில் எழுந்த உடனே முதல் வேலையா கண்ணாடியில தங்களுடைய முகத்தை பார்க்கறாங்க. ஆனா வாஸ்து சாஸ்திரப்படி இது நல்லதில்ல. கண் வீச்ச உடனே முதலில் இறைவனின் திருவுருவ படத்தையோ இல்ல உங்களுடைய உள்ளங்கையோ பார்க்கறது நன்மை தரும். அது அந்த நாளையே மங்களகரமாக்கும். ரெண்டாவது, ஓடாத கடிகாரம். வீட்டில் நின்று போன கடிகாரம் உறைஞ்சு போன காலத்தை குறிக்கும். காலையில் எழுந்த உடனே அத்தகைய கடிகாரத்தை பார்ப்பது நம் வாழ்வில் தடைகளையும் தாமதங்களையும் தேவையற்ற வாக்குவாதங்களையும் உருவாக்கும். எனவே வீட்டுல எந்த கடிகாரமும் நிக்காம ஓடுறத உறுதி செஞ்சுக்கோங்க. கழுவப்படாத பாத்திரங்கள். இரவில் கழுவப்படாத பாத்திரங்கள் காலையில் எழுந்த உடனே எதிர்மறை சக்தியை வீட்டுல பரப்பும். சாஸ்திரங்கள் படி சமையலறைய இரவே சுத்தம் செஞ்சுட்டு தூங்க போனோம். அசுத்தமான சமையலறை வறுமையை ஈர்க்கும். ஏன்னா அன்னை லட்சுமி வாசம் செய்யும் இடம்தான் சமையலறை. அது அசுத்தமா இருந்தா அன்னை அங்கிருந்து நீங்கி விடுவார். நிழலை பார்ப்பது. காலையில் எழுந்தவுடன் முதல் பார்வையா தன்னுடைய நிழலையோ அல்லது மற்றவர்களின் நிழலையோ பார்ப்பது அசுபமா கருதப்படுது. இது ராகுவின் ஆதிக்கத்தை குறிப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. நிழலை பார்ப்பது தேவையற்ற மன அழுத்தம், கவலை மற்றும் சிக்கல்களை வாழ்வில் கொண்டு வரும். கடைசியா மூர்க்கமான விலங்குகளின் படங்கள். காலையில் ஒரு பசுவை காண்பது மங்களகரமானது. ஆனா சிங்கம், புலி போன்ற மூர்க்கமான விலங்குகளின் படத்தை எழுந்த உடனே பார்ப்பது நல்லதல்ல. இது உறவுகளுக்குள்ள பிரிவு, பணிபுரியும் இடத்துல தேவையற்ற சண்டைகளை உருவாக்குது. அன்பர்களே, இந்த பதிவில் பகிரப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இந்த ஞான பகிர்வு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை விரும்பி உங்கள் நண்பர்களுக்கும் நீங்க பகிர்ந்துக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக தேடலுக்கு எங்களுடைய சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.